Sri குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரத்திற்கான ராசி பலன். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த வார ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் அப்படிங்கிறது தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம். வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீன ராசியில தன்னுடைய இடத்தை வந்து அங்க அமர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு அவருக்கு. இப்போ இந்த நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில், அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று அன்னைக்கு, நவம்பர் இருபத்தி எட்டு அன்றைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது எல்லா ராசிக்காராளுக்குமே இது வந்து ஒரு பெரிய விமோச்சன காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வக்ர சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பார்வையை தான் அவர் வந்து சில ராசிகள் மேல செலுத்தின்னு இருந்தார். அவருடைய அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இனி குறையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பெயர்ச்சியில தான் அவர் இருக்கார். இப்போ வக்ரகதியில பெயர்ந்திருக்கார். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ கடகராசிக்குள்ள இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான ஒரு வக்ர கிரகம் என்ன அப்படின்னு கேட்டா புத பகவான். அவர் வந்து இருபத்தி ஒன்பது அன்றைக்கு அன்னைக்கு அவர் வந்து வக்ர முடிவு அவருக்கு. இந்த நிலைமையில சுக்கிர பகவானும் விருச்சிக ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய அமைவு மாற்றங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இதுதான் நம்ம சொல்றது. இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது, சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு, மகர ராசி மகர லக்னம் வந்து கொஞ்சம் நிறையவே சிரமப்பட்டிருக்கீங்க. ஆரோக்கியமாகட்டும், வேலையாகட்டும், வேலை மாற்றமாகட்டும், அதுல எல்லாம் ரொம்ப சிக்கல்ல இருந்திருக்கீங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகளாகட்டும் இப்போதான் கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆயிட்டு வருது. இனி வரக்கூடிய காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில உட்கார்ந்துட்டு இருக்கார் கடகத்துல. அடுத்தவங்களோட நமக்கு உண்டான அந்த ஒரு ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அதுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். அது வந்து நீங்க கிராஜுவலா இப்ப தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. இந்த வார ஆரம்பத்துல சந்திரன் வந்து உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல இருந்து தான் அவருடைய சஞ்சாரம் ஆரம்பிக்கும். பன்னெண்டு உங்களுடைய ராசிக்குள்ள இரண்டு மூன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப சிறு தூர பிரயாணங்கள், தூர பிரயாணங்கள் அதெல்லாம் நீங்க அழகா எடுத்து பண்ணலாம். ஒரு டிராவல் பண்றேன், அதன் மூலமா வருமானம் வருது. அப்ப நீங்க எவ்வளோக்கு எவ்வளவு முயற்சி எடுத்து பண்றீங்களோ, நீங்க வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் நீங்க ஃபர்ஸ்ட் முயற்சி செய்யணுங்கிறத நீங்க இப்ப ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு வெயிட் பண்ணக்கூடாது. அப்ப இவங்களை அப்ரோச் பண்ணலாமா, இவங்க கிட்ட நம்ம இதை சொல்லலாமா, இந்த விஷயத்த நம்ம இவங்க கிட்ட கேட்கலாமா அப்படின்னா நீங்க you be the first person பேசுறதுக்கு. ஸோ அதனால நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்கிற ஆளா இருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு ரொம்பவே பலனளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மெயினாக உங்களுடைய பிரச்சனையா இருக்கிறது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். என்ன மருந்து மாத்திரைகள் என்ன ஏது அப்படின்னு பார்த்து சரி பண்ணிக்கணும். பல பேருக்கு வந்து இந்த தேர்வுகளுக்கு தயாராகி போட்டித் தேர்வு எழுதுறவங்க, இல்லைன்னா வந்து வேலைக்காக ஒரு அந்த செலெக்ஷனுக்கு ஒரு எக்ஸாம் எழுதி நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் எனக்கு வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த இந்த வாரம் வந்து நல்ல சுப செய்திகள் உங்களுக்கு தேடி வரும். ரொம்ப நல்ல இதாகவே இருக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள், வேலை சம்பந்தமான முயற்சிகள், அது எல்லாமே நீங்கள் எடுத்து பண்ணலாம் இந்த வாரம் தாராளமாக. எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் வந்து சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு இது உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக ஒரு சின்ன லைட்டான ஒரு செலவு நீங்கள் பண்ணுற மாதிரியும் இது காரணங்கள் உண்டு. அதனால ஏன்னா டோட்டலாக இருந்த பிரச்சனை வந்து இப்போ உங்களுக்கு படிப்படியாகவே நிறைய அந்த மருத்துவ உதவி மூலமாகவும் சிகிச்சை மூலமாகவும் நல்லாவே உங்களுக்கு சரியாயிட்டு வரும். இருந்தாலும் கொஞ்சம் அதில் ஒரு கவனம் அப்படிங்கிறது நீங்கள் வை வைத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வந்து மூன்று பன்னெண்டுக்கு உண்டான குரு பகவான் தான் இந்த வக்ரகதியில இப்போ இருக்கிறவர் வந்து அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் வந்து மறுபடியும் மிதுனத்திலேயே வக்ரமா வருவார். அப்போ வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு அவர் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறவர் ஆறாம் இடமா போவார். அப்போ வந்து பல பேருக்கு வந்து அந்த ஒரு திருமணத்துல இருந்த அந்த ஒரு சிக்கல், நாங்கள் வந்து எங்களுக்கு திருமண உறவு வந்து இது பண்ணிக்கிறோம், டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்போ அது வந்து கொஞ்சம் ஃபுல் ஃபிளெஜ்டாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அப்போ அதற்கு உண்டானதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் வந்து பொதுவாக உங்களுக்கு சொல்றது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, தொழிலோ வேலையோ அப்படின்னா அதற்கு உண்டான முயற்சிகளை தாராளமாக பண்ணலாம். கம்யூனிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே அது நீங்கள் போய் முயற்சி பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பலித்த பலிதமாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வாரமாக இருக்கிறது.